திருப்புகழ். அடியார் மனம் சலிக்க எவராகிலும் பழிக்க அபராதம் வந்து கெட்ட பிணிமோடி. அடியார் மனம் சலிக்க எவராகிலும் பழிக்க அபராதம் வந்து கெட்ட பிணிமோடி. அனைவோரும் வந்து சிச்சி என நால்வரும் சிரிக்க அனலோடழன்று செத்து விடுமார் போல். அனைவோரும் வந்து சிச்சி என நால்வரும் சிரிக்க அனலோடழன்று செத்து விடுமா போர். அடியார் மனம் சலிக்க எவராகிலும் பழிக்க அபராதம் வந்து கெட்ட பிணிமோடி. அனைவோரும் வந்து சுச்சி என நால்வரும் சிரிக்க அனலோடழன்று செத்து விடுமா போர். கடையேன் மலங்கள் முற்றும் இரு நோயுடன் பிடித்த கலியோடிறந்து சுத்த வெளியாகி. கடையேன் மலங்கள் முற்றும் இரு நோயுடன் பிடித்த கலியோடிறந்து சுத்த வெளியாகி. கலிகூற என்றனுக்கு மயிலேறி வந்து முத்தி கதியேற அன்பு வைத்துன் அருள் தாராய். கலிகூற என்றனுக்கு மயிலேறி வந்து முத்தி கதியேற அன்பு வைத்துன் அருள் தாராய். அடியார் மனம் சலிக்க எவராகிலும் பழிக்க அபராதம் வந்து கெட்ட பிணிமோடி. அனைவோரும் வந்து சிச்சி என நால்வரும் சிரிக்க அனலோடழன்று செத்து விடுமா போர். சடைமீது கங்கை வைத்து விடையேறும் எந்தை சுத்த தழல்மேனியன் சிரித்தோர் புறமூன்றும். சடைமீது கங்கை வைத்து விடையேறும் எந்தை சுத்த தழல்மேனியன் சிரித்தோர் புறமூன்றும். தவிடாக வந்தெதிர்த்த மதநாகமும் சிதைந்த தழல் பார்வை அன்றளித்த குருநாதா.
தவிடாக வந்தெதிர்த்த மதனாக முன் சிதைந்த தழல் பார்வை அன்றளித்த குருநாதா. சடை மீது கங்கை வைத்து விடையேறும் எந்தை சுத்த தழல் மேனியம் சிரித்தோர் புறமூன்றும் தவிடாக வந்தெதிர்த்த மதனாகமும் சிதைத்த தழல் பார்வை அன்றளித்த குருநாதா. அடியார் மனம் சலிக்க எவராகிலும் பழிக்க அபராதம் வந்து கெட்ட பிணி மூடி அனைவோரும் வந்து சிச்சி என நால்வரும் சிரிக்க அனலோடு அழன்று செத்து விடுமார் போல். மிடிதீர அண்டருக்கு மயிலேறி வஞ்சர் கொட்டம் வெளியாக வந்து நிறுத்தம் அருள்வோனே. மிடிதீர அண்டருக்கு மயிலேறி வஞ்சர் கொட்டம் வெளியாக வந்து நிறுத்தம் அருள்வோனே. மினநூல் மருங்குல் பொற்பு முளை மாதிலங்குரத்தி மிகுமாலோடு அன்பு வைத்த பெருமாளே. மினநூல் மருங்குல் பொற்பு முளை மாதிலங்குரத்தி மிகுமாலோடு அன்பு வைத்த பெருமாளே. மிடிதீர அண்டருக்கு மயிலேறி வஞ்ச கொட்டம் வெளியாக வந்து நிறுத்தம் அருள்வோனே. மினநூல் மருங்குல் பொற்பு முளை மாதிலங்குரத்தி மிகுமாலோடு அன்பு வைத்த பெருமாளே. அடியார் மனம் சலிக்க எவராகிலும் பழிக்க அபராதம் வந்து கெட்ட பிணி மூடி அனைவோரும் வந்து சிச்சி என நால்வரும் சிரிக்க அனலோடு அழன்று செத்து விடுமா போர். கடையேன் மலங்கள் முற்றும் இரு நோயுடன் பிடித்த கலியோடிறந்து சுத்த வெளியாகி கலிகூற என்றனுக்கு மயிலேறி வந்து முத்தி கதியேற அன்பு வைத்துன் அருள் தாராய். சடை மீது கங்கை வைத்து விடையேறும் எந்தை சுத்த தழல் மேனியன் சிரித்தோ புறமூன்றும் தவிடாக வந்தெதிர்த்த மதனாக முன் சிதைத்த தழல் பார்வை அன்றளித்த குருநாதாம். மிடிதீர அண்டருக்கு மயிலேறி வஞ்சர் கொட்டம் வெளியாக வந்து நிறுத்த அருள்வோனே. மினநூல் மருங்குல் பொற்பு முளை மாதிலங்குரத்தி மிகுமாலோடு அன்பு வைத்த பெருமாளே. மிகுமாலோடு அன்பு வைத்த பெருமாளே.